தேனீக்களுடைய வாழ்க்கையை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக மூமின்களுடைய வாழ்க்கைக்கு அவ்வளவு படிப்பினை இருக்குங்க அந்த சின்ன உயிரினத்துக்கிட்ட. தேனீக்களை பார்த்து மூமின்கள் கற்றுக்கொள்ளலாம் நிறைய விஷயங்களை, தங்களுடைய வாழ்க்கையில வழிகாட்டுதல்களை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேனீக்கு என்ன செஞ்சான்? வஹி அறிவிச்சு கொடுத்ததாக சொல்கிறான். மலைகள்லையும் மரங்கள்லையும் மனிதர்கள் கட்டின இடங்கள்லையும் நீங்கள் வீடுகளை அமைத்துக் கொள்ளுங்கள், எல்லா பழங்கள்லேருந்து உண்ணுங்க. சூரத்து நஹலுடைய அழகான ஆயத்துக்கள் 68லேருந்து 69வது ஆயத்து வரைக்கும் படித்து பாருங்க. பின்னர் அதனுடைய வயிற்றிலேருந்து வரக்கூடிய அந்த பானத்திலிருந்து மனிதர்களுக்கு ஒரு ஆஃபியத் தரக்கூடிய ஒரு பொருள் இருக்கு என்று சொல்றான். தேனை பற்றி சொல்கிறான். சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இதுல நிச்சயம் பல பாடங்கள் இருக்குன்னு நல்லா சொல்றான். ஸோ வந்து அல்லாஹ் தேனீக்கு வஹியை கொடுத்தான். ஒரு சின்ன பூச்சி, அல்லாஹ் அதற்கு என்ன செய்யறான்? சரியான வழிமுறையை போதிக்கிறான். அது தன்னுடைய இயல்புல என்ன ஆகுது? அதன்படி நடக்கிறது. அதனால்தான் அது வெற்றி பெற்று மனிதனுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய நிலையில் அது இருக்கு. அந்த சின்ன உயிரினம் எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி, ஹனி இண்டஸ்ட்ரின்றது சொல்லவே முடியாது இல்லைங்களா? அவ்வளவு பலன்கள் அதிலிருந்து. ஒரு விசுவாசியுடைய வாழ்க்கையும் இப்படி தாங்க இருக்கணும். குர்ஆன் மற்றும் சுன்னாவுடைய அந்த வஹியின் அடிப்படையில் அவர் என்ன செய்யணும்? தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். வெற்றி கிடைக்க வேண்டுமா? அதை பின்பற்றி நடக்க வேண்டும். ஸோ இன்று மனிதன் என்ன செய்கிறான்? தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னு இருக்கிறான் இல்லைங்களா? தேனி போல ரப்புடைய திட்டத்துக்கு இணங்கி நடப்பதில்லை யாரும். அல்லாஹ் கொடுத்த இந்த டிவைன் ப்ரோக்ராம் தாங்க எப்போவுமே நம்மளை காப்பாற்றும். நம்மளுடைய சிந்தனைகளோ நம்மளுடைய எண்ண ஓட்டங்களோ கிடையாது. மேலும் வந்து மலைகள்லையும் மரங்கள்லையும் வீடு அமைத்து கொடுக்க சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டு இருக்கான். ஸோ தேனி வந்து ஏதாவது ஒரு சூழலுக்கு அடங்கி வாழும், தனிமைப்படுத்தி கொள்ளாது தன்னை. சமூகம் இருக்கும் இடத்திலேயே பயனுள்ள செயல்களை அது செய்யும், ஒரு சமூகமாக இருக்கும். ஸோ ஒரு முஸ்லீம் எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த நாகரிகத்தில் வாழ்ந்தாலும் தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாத்து கொண்டு சமூகத்துக்கு நல்லது செய்யக்கூடியவனாக இருக்கணும், தேனீக்கள் போல். இன்று நாம் பார்க்கலாம் இல்லைங்களா, நகரங்கள், தொழில்நுட்ப உலகம், ஆன்லைன் உலகம், அதற்குள் நம்மளுடைய ஈமானுடைய வீடு, அதை நாம் அமைக்க வேண்டும். நம்ம மாஸ்க் ஆகட்டும், நம்ம ஃபேமிலி ஆகட்டும், நம்மளுடைய கம்யூனிட்டி ஆகட்டும். ஒரு புறம் வந்து டிஜிட்டல் தாவா, மனிதர்கள் உருவாக்கிய பாதையில தேனி வீட்டை அமைத்தது போல. ஸோ அடுத்தது எல்லா பழங்கள்லேருந்தும் முன்னு என்று அல்லாஹ் சொல்லியிருக்கான். தேனி என்ன செய்யும்? சுத்தமானது தான் எடுக்கும், மலர்களை அழிக்காது, நச்சு குடிக்காம தூய அம்சத்தை மட்டும்தான் அது என்ன செய்யும்? அது உண்ணும். ஸோ ஒரு முஸ்லீம் என்ன பாடத்தை இதுலேருந்து எடுத்துக்கொள்ளணும்? ஹலாலான உணவை மட்டும்தான் உண்ண வேண்டும், நஜீஸான விஷயங்களை உண்ணக்கூடாது, ஹராமானவற்றை உண்ணக்கூடாது. மேலும் அறிவியல், தொழில்நுட்பம், தத்துவம், எந்த அறிவாக இருந்தாலும் சரி, குரான் சுன்னாவுடைய பார்வையில் அதை வடிகட்டி அதில் நன்மையை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இணையதளத்தில் பல கல்விகள் வந்திருக்கு இல்லைங்களா? எதையும் அப்படியே முழுசாக விழுங்கி கொள்ளாமல் தேனி போல சுத்தமானதை மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ளணும். அடுத்து உன்னுடைய ரப்புடைய பாதைகளை நீ பின்பற்று என்று. தேனி வந்து திட்டமிட்டு என்ன செய்யும்? ஒரு பாதையில் பறக்கும். அழகான ஒரு பி டான்ஸ் கூட சொல்லுவாங்க, மற்றவர்களுக்கு வழிகாட்டும்.
எந்த தேனியும் வந்து வேறு தேனியோடு மோதாது என்று சொல்லலாம். ஸோ முஸ்லிம்களுக்கு சிராத்துல் முஸ்தகீம் கொடுக்கப்பட்டிருக்கு, குழப்பம் இல்லாத தெளிவான பாதை கொடுக்கப்பட்டிருக்கு. ஈமானுடன் செல்லக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க? ஒருபோதும் தடுமாற மாட்டார்கள். இன்று கலாச்சாரம், மீடியா, தத்துவம், லைக்கிசம் எல்லாமே மனிதனை குழப்புகிறது. தேனி ஆனால் என்ன செய்யுது? கலங்காமல் பறப்பது போல ஒரு முஃமின் குர்ஆனுடைய வழியை பின்பற்றும் போது மன அமைதியை அடைகிறான், நேரான வழியில் அவன் பயணிக்கிறான். அடுத்து தேனி வந்து மருந்தை உருவாக்குகிறது, உலகமெல்லாம் கொடுக்கிறது. தேனிக்கு கிடைத்த அந்த ஆற்றலை வைத்து அது என்ன செய்யுது? தேனை உருவாக்குது. அது மனிதர்களுக்கு சிகிச்சையாக இருக்கு. ஸோ ஒரு முஃமின் என்ன செய்யணும்? அல் குர்ஆனை பின்பற்றினால் அவனுடைய பேச்சு, குணம், நடத்தை மற்றவர்களுக்கு சுகம் அளிக்கக்கூடிய மருந்தாக அது இருக்கும். மற்றவர்களுக்கு நேர்வழி கிடைக்க அதுவே ஒரு காரணமாக இருக்கும். உலகம் முழுவதும் என்ன நன்மை பரவி கிடக்கும். சரிங்களா? உலகம் வந்து இன்னைக்கு பார்க்கலாம், இன்னைக்கு மன அழுத்தி, ஆங்ஸைட்டி, டிப்ரெஷனு, குடும்ப சிதைவுகள், பொய்யான கலாச்சாரம், ஊழல் கலாச்சாரம் என நஞ்சு நிறைந்து இருக்குது. ஸோ ஒரு உண்மையான முஸ்லீம் வந்து சமூகத்தில் சுகம் தரும் தேனை போல இருக்க வேண்டும். அடுத்து சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இதில் பல பாடங்கள் இருக்குன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். ஸோ இஸ்லாமில் சிந்தித்தல் என்பது ஒரு இபாதத்துங்க. தேனி வந்து தன்னுடைய நோக்கத்தை வந்து விவாதிக்காது, ஏன் என்று கேட்காமல் அது செயல்படும். இந்த உலகம் பார்த்தீங்கன்னா அதிகமாக சிந்திக்கக்கூடிய குறைவான செயல்பாடு உடையதாக இப்படிப்பட்ட குழப்பத்தில் சிக்கி கொண்டு இருக்கு. தேனி நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்னன்னா, சிந்தி அதன்படி நட, நன்மை செய். இதுதான். ஆழமாக ஆய்வு செய்யும் மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு ரொம்ப முக்கியமாக இருக்கு. தேனீக்களுடைய வாழ்க்கையில ஒரு ஒழுங்குமுறையை, ஒரு ஒற்றுமையை, ஒரு பொறுப்பை நீங்கள் பார்க்கலாம். ராணி தேனி என்று இருக்கும், தொழிலாளர்கள் தேனி, பாதுகாவலர் தேனி என்று இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பொறுப்பு தனியாக இருக்குது. அதற்குள்ள சண்டைகள் இல்லை, அகங்காரம் கிடையாது, சோம்பல் கிடையாது. ஸோ இந்த உம்மத்திலும் இது போல அமைப்பு இருக்க வேண்டும். ஒரு புறம் தாயிக்கள், மார்க்க அறிஞர்கள், தாவா செய்பவர்கள், ஒரு புறம் தொழிலதிபர்கள், மாணவர்கள், குடும்பங்கள், இது எல்லாமே என்ன செஞ்சு அவங்கவுங்களுடைய ரோலை அவங்கவுங்க ப்ளே பண்ணும்போது ஒரு உம்மத்தே என்ன ஆகும்? சிறந்த உம்மத்தாக அது செயல்படும். ஸோ சமூக ஊடகத்தில் சண்டை, மற்றவங்களை இழிந்து பேசுறது, கருத்து போர்கள். இப்போது வந்து தேனி கூட்டத்தை நினைக்கணும், அதனுடைய ஒற்றுமையை, உழைப்பை, அது தரக்கூடிய நன்மையை நாம் நினச்சி பார்க்கணும். தேனி வந்து தன்னுடைய சாதங்களை விளம்பரம்லாம் செய்யாதீங்க, போஸ்டர் அடிச்சுலாம் ஒட்டாதுங்க. சத்தம் இல்லாமல் அது மட்டும் வாழ்ந்துட்டு உழைச்சிட்டு போயிடும், மக்களுக்கு பலன் தந்துட்டு போயிடும். இன்றைக்கி பார்க்கலாம் இல்லைங்களா, ஏதாவது ஒரு சின்ன விஷயம் செஞ்சுட்டாலும் பரபரப்பாக வருது, ரீல்ஸ் போடுறது, எஃபியில் போஸ்ட் பண்ணுறது, வாட்ஸ்அப்பில் போஸ்ட் பண்ணுறது, அடுக்கடுக்கா. சுபஹானல்லாஹ். விளம்பரம் செய்யும் கூட்டம். ஒரு முஸ்லீம் பணியிலும் தாவாவிலும் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வின் மகிழ்ச்சிக்காக செயல்படக்கூடியவனாக இருக்க வேண்டும். அடுத்த ஒரு முக்கிய விஷயம் வந்து, தேனீக்கள் அந்த பூக்களில் உட்காரும்போது அந்த பூவை வந்து டேமேஜ் செய்யாமல் ஒரு விதமான பொசிஷனில் அது உட்காரும். ஸோ அதை எடுத்து பலனை எடுத்துக்கொள்ளும் போது கூட மற்றவங்களுக்கு அது தீங்கு நினைக்காது. அதுபோல தான் ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும், மற்றவங்களுக்கு பலன் கொடுக்க வேண்டும். பலனை எடுக்கும்போது மற்ற முஸ்லீம்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது.
ஸோ தேனீக்களுடைய இன்புட்டும் பார்த்தீங்கன்னா சுத்தமானதாக இருக்கும், அவுட்புட்டும் சுத்தமாக தான் இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து நமது இன்று வந்து நமது கண்கள், காதுகள், கைபேசி மூலியமாக நிறைய வந்து தவறான நஞ்சுக்கள் வந்து நமது உள்ளத்துக்கு போகுது. ஸோ நஞ்சு தான் வெளியே வரும். ஸோ தேனி வந்து தூயதை சாப்பிட்டு தூயதை தான் மக்களுக்கு கொடுக்கிறது. ஸோ வந்து குப்பை உள்ளே போனால் குப்பை தான் வெளியே வரும், சுத்தமானது உள்ளே போனால் சுத்தமானது தான் உள்ளே வரும். அப்போ நம்ம அல் குர்ஆன் சுன்னாவை நம்ம உள்ளுக்குள்ளே எடுத்து அதனை வந்து சுத்தமான முறையில் என்ன செய்யணும், மக்களிடம் கொண்டு போக வேண்டும். ஸோ தேனீக்கள் வந்து பேராசை பிடிச்ச ஒரு உயிரினம் கிடையாதுங்க. எடுத்ததை விட கொடுப்பது தான் அதிகம் அது மற்றவங்களுக்கு. ஸோ முஸ்லீம் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் சரி, சமுதாயத்துக்கு எடுப்பதை விட அதிக நன்மைகளை கொடுக்கக்கூடிய உழைப்பாளிகளாக அவங்க இருக்க வேண்டும். மனிதர்களுக்கு நன்மை செய்வது நம்மளுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். பள்ளி, வணிகம், குடும்பம் எங்கே இருந்தாலும் சரி, மக்களுக்கு வந்து பலனளிக்கக்கூடியவனாக ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும். அதே போல் ஒரு தேனி ஒரு பூவை வந்து சுவைச்சிருச்சு, அதுலேருந்து பலன்களை எடுத்துச்சுன்னா இன்னொரு தேனி வந்து அந்த பூக்கிட்ட போவாது. சரிங்களா? இது போல் ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும், இன்னைக்கு பார்க்கலாம் இல்லைங்களா? ஒருத்தர் கடை போட்டார்னா பக்கத்தில் இன்னொரு முஸ்லீம் கடை போடக்கூடியவராக இருக்கிறார். இது தவறான ஒரு விஷயம். எப்படி தேனீக்கள் வந்து சக தேனீக்களை வந்து அவர் அதுக்கு நஷ்டம் ஏற்படுத்தாதோ, அதே போல் ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும், மற்ற முஸ்லீம்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அவர்கள் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் இவங்க போய் வியாபாரத்தை செய்து கொள்ளக்கூடாது. இது போன்ற எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. நீங்கள் டிஸ்கவரி சேனலில் கூட பார்க்கலாம். தேனீக்களுடைய வாழ்க்கையை நீங்கள் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா சுபானல்லா, பிரம்மாண்டமான அற்புதமான ஒரு வாழ்க்கை. ஆனால் அந்த உயிரினத்தோட அந்த வாழ்க்கை முறையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுறான், ஸ்பெசிஃபிக்காக சுட்டி காட்டுறான். ஸோ அதை கொண்டு மூமின்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். சின்ன உயிரினமாக இருந்தாலும் அதனிடமிருந்து வரக்கூடிய பாடத்தை நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய தாய்மை உடையவர்களாக, சிந்திக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும்.